நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செய்திகளை மிக துல்லியமாக தொகுத்து வழங்கக்கூடிய இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலினப்போ இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதே நாள் என்ன நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத தேர்தல் டைரி தொகுப்புல பார்க்கலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் அறிமுக கூட்டம் இதே நாள்ல தான் நடந்துச்சு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பா அன்புமணியை வேட்பாளராக அறிமுகப்படுத்தி பேசின ராமதாஸ், அன்புமணியை வெற்றி பெற செய்வது தருமபுரி மக்களோட பொறுப்புன்னு சொன்னாரு. கட்சி ஆரம்பிச்சு நாலே மாசத்துல சந்திச்ச முதல் தேர்தல்லேயே தருமபுரியில பாமக ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கிச்சு. இப்ப இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு அன்புமணி நிக்கிறாரு. அவரை இந்தியாவிலே எந்த வேட்பாளருக்கும் கிடைக்காத மார்ஜின்ல ஜெயிக்க வைக்கணும்னு ராமதாஸ் பேசினாரு. எந்த அதிமுகவோட கை கோத்துக்கிட்டு மெகா கூட்டணிய அமைச்சிட்டோன்னு இப்ப பெருமை பொங்க பேசுறாரோ அதே அதிமுகவை அன்னைக்கு மேடையில வச்சு ஒரு பிடி பிடிச்சாரு ராமதாஸ். பெண்ணாகரம் ஃபார்முலாவை வச்சு அதிமுகவை எப்படி டெபாசிட் கிடைக்க விடாம செஞ்சோமோ அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தருமபுரி தொகுதியில அதிமுகவுக்கு டெபாசிட் இல்லாம பண்ணணும்னு சூளுரைச்சாரு ராமதாஸ். ஜெயலலிதா ஆட்சிய அடுத்த வருஷத்துக்குள்ள மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல பாமக தலைமையிலான ஆட்சிதான் அமைய போகுதுன்னு பேசினாரு ராமதாஸ். ஆனா இப்படியெல்லாம் அன்னைக்கு பேசின ராமதாஸ் இப்போ அதிமுக ஆட்சிக்கான ஆசிட் டெஸ்ட்னு சொல்லப்படுற பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்திருக்காரு.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது தமிழக தேர்தல் களம். குறிப்பா நம்ம தேர்தலை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிற இந்த சூழல்ல போஸ்டர்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வாக்களிக்கக்கூடிய வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களுடைய சிந்தனைகள்ல அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை போஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்றைய தினம் மிக முக்கியமா பார்க்கப்பட்ட மூன்று போஸ்டர்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னால பெரியகுளத்துல அம்பேத்கர் சிலை திறப்பு விழாவுக்காக அடிக்கப்பட்ட போஸ்டரை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த போஸ்டர்ல கால் நூற்றாண்டு கால தமிழ்நாட்டு அரசியல் வரலாறே இருக்குது. எந்த அதிமுகவை வேரடி மண்ணோட வீழ்த்துவோம்னு தினகரன் துடிச்சிட்டு இருக்காரோ அதே அதிமுகவோட ஜெயலலிதா பேரவை மாநில செயலாளரா இந்த போஸ்டர்ல இடம் பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா பதவி வகிக்கிற கே எஸ் அழகிரி அன்னைக்கு தமாகாவோட பொதுச் செயலாளரா இருந்திருக்காரு. இதையெல்லாம் விட பெரிய முரண் என்னன்னா, இப்ப அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளரா கட்சியோட லகான கையில வச்சிருக்கிற ஓ பன்னீர்செல்வத்தோட பேரு போஸ்டர்ல கடைசியா இடம்பெற்றிருக்கிறது தான். இந்த போஸ்டர் இப்போ ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அடுத்து நாம பார்க்க போற போஸ்டர் அதிமுக ராஜகண்ணப்பனுக்கு சீட் கொடுக்கலைங்கிறதுக்காக யாதவ சமுதாயத்துக்கே அதிமுக துரோகம் செஞ்சிடுச்சுன்னு அகில இந்திய யுவ மகாசபை சார்புல திருநெல்வேலியில ஒட்டி இருக்கிற போஸ்டர். அடுத்து நாம பார்க்க போற போஸ்டர் தேமுதிக பொருளாளர் பிரேமலதாவை வாழும் அன்னை தெரசாவேன்னு புகழ்ந்து தேமுதிக கட்சிக்காரங்க அடிச்சிருக்கிற போஸ்டர். தெரசாவை நேர்ல பார்க்க முடியாத நைன்டிஸ் கிட்ஸுங்களுக்கு இந்த போஸ்டர் ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிவகங்கை தொகுதியில ஹெச் ராஜா போட்டியிடுறாரா? அப்படி அவர் போட்டியிட்டா அங்க பொன் ராதாகிருஷ்ணனுடைய ஆதரவாளர்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறத தேர்தல் கிசு கிசு தொகுப்புல பார்க்க போறோம்.
ரெட்டல சின்னத்துல வேலூர் தொகுதியில போட்டியிடுற ஏசி சண்முகத்துக்கு ரஜினி ரசிகர்கள் தேர்தல்ல மறைமுகமா வேலை பார்க்க போறாங்கன்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்பட்டுட்டு வருது. ஆரம்பத்துல அதிமுகவுல இருக்கிற காலத்திலேயே வேலூர்ல நின்னு ஜெயிச்சாரு ஏசி சண்முகம். ஆனா இந்த முறை திமுக சார்புல வேலூர்ல வலுவான வேட்பாளர் இறக்கப்படுவார்னு சொல்லப்படுது. இதனால ரெட்டை இலையோட சேர்த்து ரஜினியோட ஆதரவும் இருந்தா ஈஸியா ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாராம் ஏசி சண்முகம். ஈரோடு தொகுதி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டதால திண்டுக்கல் இல்லனா கோயம்புத்தூர் தொகுதியை எனக்கு கொடுங்கன்னு காங்கிரஸ் தலைமை கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாராம் ஈவி கே எஸ் இளங்கோவன். ஆனா திண்டுக்கல்ல திமுகவும் கோயம்புத்தூர்ல மார்க்சிஸ்டும் போட்டி போடுறதா அறிவிச்சதும் ரொம்பவே நொந்து போயிட்டாராம். இந்த நிலையில தான் இளங்கோவனோட சொந்த சமூகத்து மக்கள் விருதுநகர்ல கணிசமான அளவுல இருக்கிறதால அங்க நின்னா இளங்கோவனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு டெல்லி தலைமைக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கான். இதனால சோர்ந்து போயிருந்த இளங்கோவன் மறுபடியும் உற்சாகமா வலம் வர தொடங்கி இருக்காருன்னு காங்கிரஸ் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. சிவகங்கை தொகுதியில பாஜக சார்பில் ஏற்கனவே எச் ராஜா நிக்க போறாருன்னு அரசல் புரசலா செய்திகள் வந்த நிலையில இப்ப அது உறுதிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாயிட்டு வருது. கடந்த மக்களவை தேர்தலப்ப சிவகங்கையிலேயே நின்னு தோத்து போனாரு எச் ராஜா. அதனால மீண்டும் அவரை நிக்க வைக்க வேணான்னு பொன் ராதாகிருஷ்ணன் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. எச் ராஜா ஆதரவாளர்களும் பொன்னார் ஆதரவாளர்களும் எதிரும் புதிருமா இருக்கிறதால இவங்கள நம்புனா ஜெயிக்க முடியாதுன்னு முடிவெடுத்துட்டாராம் எச் ராஜா. அதனால சிவகங்கையில வெற்றி பெற அவர் முழுசா அதிமுக தொண்டர்களை தான் நம்பியிருக்காருன்னு சொல்லப்படுது. கரூர் தொகுதிக்கு யாரு வேட்பாளர்னு காங்கிரஸ் தலைமை இன்னும் அறிவிக்கலனாலும் திமுக மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர்கள் ஜோதிமணி தான் வேட்பாளர்னு சொல்லி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதனால ஜோதிமணிக்கு எதிரா இருக்கிற மத்த கோஷ்டி காங்கிரஸ் தலைவர்கள் செந்தில் பாலாஜி மேல கோபத்துல இருக்காங்களாம். திமுகல சேர்ந்த நாள்ல இருந்தே கரூர் தொகுதியில தன்னோட அரசியல் எதிரியான தம்பிதுரைய எப்படியாவது தோக்கடிச்சிடும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரா செந்தில் பாலாஜி. அதனாலதான் காங்கிரசுக்கு கரூர் தொகுதி ஒதுக்கப்பட்டாலும் ஆர்வமா வேலை செஞ்சுட்டு வராரா செந்தில் பாலாஜி.
அதிமுக கூட்டணியும் சரி திமுக கூட்டணியும் சரி அவங்களுடைய தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு எல்லாருமே எல்லாமே முடிஞ்சிருக்கிற நிலையில தொகுதி பங்கீடுல இருக்கக்கூடிய அவங்களுடைய பலம் பலவீ பலவீனம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். மக்களவை தேர்தலுக்கான அரசியல் களம் அப்படிங்கிறது பரபரப்பா ஏப்ரல் பதினெட்டாம் தேதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியும் சரி அதிமுக கூட்டணியும் சரி அவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல் வெளியீடு அப்படின்னு எல்லா வேலைகளையும் ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க. தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜக மட்டும் இன்னும் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காம இருக்காங்க. ஆனா இந்த சூழல்ல மிக முக்கியமா கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி வாரிசு அரசியல் அப்படிங்கிறது மீண்டும் தலை தூக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
திமுகல ஆறு வாரிசுகளுக்கு சீட்டும் அதே மாதிரி அதிமுகல நான்கு பேருக்கு சீட்டும் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு பரவலாவே முன்வைக்கப்படுது. ஆனா இதற்கு திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலங்காலமா கட்சியிலே இருந்து உழைச்ச நபர்களுக்கு வாரிசு அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டும் காட்டி எப்படி புறக்கணிச்சிட முடியும் அப்படின்னு அவங்க ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆஹ் ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டத்துல காலகட்டத்திலையும் இப்ப எடப்பாடி மற்றும் ஸ்டாலின் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள்லாம் எப்படி மாறுது அப்படின்னு பொதுவாகவே மக்கள் பேசுறாங்க. இவங்க வகுத்திருக்கக்கூடிய வியூகங்கள்ல மக்கள் சில விஷயங்களை தப்பாவும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அப்ப இருந்த மாதிரி இப்ப இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம். ஆனா அப்படி என்னதான் தப்பா இவங்க வியூகம் வகுத்தாங்க, தொகுதிகளை கொடுக்கறதுலயும் சரி வேட்பாளர்களை அறிவிக்கிறதுலயும் சரி அப்படின்னு பார்த்தா அரசியல் நோக்கர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, யாருக்கு எந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கோ, எங்க யார் எளிதா வெற்றி பெற முடியுமோ அந்த மாதிரிதான் கட்சிகள் வந்து அவங்களுடைய வியூகங்களை வகுத்திருக்காங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த சூழலுக்கு ஏற்க ஏற்ப மாதிரி வகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து அடுத்த கட்டமா இதுல ஒவ்வொருத்தருக்கும் அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி எந்த இடத்துல இவங்களுக்கு செக் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, தென் தமிழகத்தை நம்ம எடுத்துக்கும் போது எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கும் போது தென் தமிழகத்தையும் வட தமிழகத்தையும் அழகிரியும் இந்த பக்கம் வட தமிழகத்துல ஸ்டாலினும் கருணாநிதியும் ஆண்டுகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. குறிப்பா வந்து தென் தமிழகம் வந்து அதிமுகவினுடைய கோட்டையா இருக்கக்கூடிய கால இருந்த காலகட்டத்துல அழகிரி அங்க பொறுப்பேற்ற பிறகு திமுகவுக்கு நிறைய வெற்றிகளை வெற்றிக்கனிகளை அவர் பறிச்சு கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான சூழல்ல அழ அழகிரி அங்க இருக்கு இருந்தாலும் கூட இப்போதைய சூழல்ல அது திமுகவிற்கு பலமாக இல்லை. அழகிரி அங்க இருக்காருங்கிற காரணத்துக்காகவே திமுக தெற்கு மண்டலத்தை கொஞ்சம் ஒதுக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து ஒரு புறம் எழுந்துகிட்டு இருக்கு. திமுகவுக்கு அழகிரி செக் அப்படின்னா அப்ப அதிமுகவுக்கு யார் செக்குன்னு பார்க்கும்போது அங்க டிடிவி தினகரனும் அங்க ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்றாரு. அவர் அதிகமான வாக்குகளை பிரிக்கக்கூடிய மண்டலமாகவும் தெற்கு மண்டலம் இருக்கிறதுனால அங்கேயும் வந்து அதிமுக வந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறதாகவும் காணப்படுது. இந்த மாதிரியான பேச்சுக்கள் பரவலா இருக்கு. அடுத்து நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தை எடுத்திருக்கும் போது அது எப்போதுமே அதிமுகவினுடைய கோட்டையா இருந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அதனாலதான் என்னவோ நீலகிரி, சேலம், பொள்ளாச்சி உள்ளிட்ட தொகுதிகளை மட்டும் திமுக எடுத்துக்கிட்டு மற்ற தொகுதிகளை கூட்டணிக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிட்டாங்க. ஆனா பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்திற்கு பிறகு கொங்கு மண்டலம், பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற இடங்கள்லையும் அதிமுகவிற்கான செல்வாக்கு குறைந்து விடுமோ அப்படிங்கிற பேச்சு தான் அதிகமா இருக்கு. சோ இந்த இடத்துலையும் அதிமுகவிற்கு திமுகவே செக்கா இருக்கு அப்படிங்கிறதா எல்லாரும் பல பரவலா பே பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததான் மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது திமுக வெர்சஸ் பாமக. திமுக போட்டியிடக்கூடிய அதே ஏழு தொகுதிகள்ல பாமகவும் நிற்கிறது. அதாவது திமுகவும் பாமகவும் கிட்டத்தட்ட ஏழு தொகுதிகளை நேரடியாகவே மோதுறாங்க. இந்த தருணத்துல நம்ம நினைவில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் இப்போ என்ன நடந்ததுன்னா இதே தான் நடந்தது. திமுக வர்சஸ் பாமகங்கிற சூழல் வரும்போது முற்றிலுமாக திமுக மட்டுமே வெற்றி பெற்று பாமக வந்து டோட்டலா வந்து எந்த சீட்டுகளையும் பெற முடியாத ஒரு சூழல்ல இருந்தாங்க.
கடந்த சில நாட்களா நம்ம அதிகமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, காடுவெட்டு குரு அவர்களுடைய அந்த மரணம் அப்படிங்கிறது அதற்கு பாமக தான் காரணம் அப்படின்னு அவருடைய மகன் வந்து பரவலா பேசுறதும், அவருடைய அவர் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த வாக்குகள் எல்லாம் திமுக பக்க பக்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சமீபத்துல நம்ம பார்த்தோம் வந்து வேல்முருகன் வந்து திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு தெரிவிச்சதும், வன்னியர் வாக்குகள் அதிகமா வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இது மூலமா அமையுமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுது. அப்படி அமைஞ்சது அப்படின்னா அதுவும் பாமகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா தான் அமையுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் தொடர்ந்து வந்து ஸ்டாலினும் எடப்பாடியும் அவங்க எடுக்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் சரியா தப்பா அப்படிங்கிற அனாலிசிஸ்லேயே இன்னுமுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற அரசியல் களம் வந்து இன்னுமே அது அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்ததா தேர்தல் நேரத்துல நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், தேர்தலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத சுதர்ஷனா தற்போது நமக்கு வழங்குவார்.
வாக்குப்பதிவு இயந்திரம் எப்படி நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தலாமா அப்படின்னு ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கான ஒரு மாதிரி வடிவமா தயாரிச்சாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அரசியல் கட்சிகள் முன்னிலையில இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பா ஒரு செயல் விளக்கத்தை காமிச்சாங்க. அதே மாதிரி எண்பத்தி ரெண்டுல முதன் முதல்ல பரவூர் சட்டமன்ற தொகுதியில இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தினாங்க கேரளால. எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் பத்து இடைத்தேர்தல வெவ்வேறு மாநிலங்கள்ல இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல உச்சநீதிமன்ற வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்த தடை விதிச்சது. இதற்கான முக்கிய காரணம் சட்டத்துல இதற்கான அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்றதுனால. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிரிவு அறுபத்தி ஒண்ணு ஏவை ஆட் பண்ணாங்க. இதன் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் கொடுத்தாங்க, இனிமே தேர்தல்ல இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்துச்சு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பல்வேறு சட்டமன்ற தேர்தல்கள்ல இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மூணு மக்களவை தேர்தல் நடந்திருக்கு. அந்த மூணு மக்களவை தேர்தலையுமே வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின்படி இந்த நோட்டாவை அறிமுகம் செஞ்சாங்க. அடுத்ததா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல விவிபேட்டை பயன்படுத்தும் வகையில சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. விவிபேட்ன்றது நம்ம யாருக்கு வாக்களிச்சோம் அப்படின்றத உறுதிப்படுத்தும் அந்த இயந்திரம். அடுத்ததா செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதிமூணுல நாகாலாந்துல இருக்கக்கூடிய நாக்சன் சட்டமன்ற தொகுதியில முதன் முதலா இந்த விவிபேட்டை பயன்படுத்தினாங்க.
அடுத்ததா இன்றைய தினத்துல மிக முக்கியமா பார்க்கப்பட்ட இரண்டு செய்திகளை செய்தி தொகுப்பா பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல தேமுதிக தலைமையிலான மக்கள் நல கூட்டணி தோத்து போனதுக்கு காரணம் வைகோதான்னு சொல்லியிருக்காரு தேமுதிக துணை செயலாளர் எல் கே சுதீஷ். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வைகோ வெளியிட்ட தவறான அறிக்கைகளும் கோவில்பட்டியில போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு பின்னாடி போட்டியிடலன்னு அறிவிச்சதுதான் மக்கள் நல கூட்டணியின் தோல்விக்கு முக்கிய காரணம்னு சொல்லியிருக்காரு. இப்ப திமுகவோட கூட்டு சேர்ந்திருக்கிற வைகோ கடந்த தேர்தல் மாதிரியே இந்த முறையும் ஏதாவது செஞ்சு அந்த கூட்டணியை தோல்வியுற செய்வார்னு அடிச்சு சொல்லியிருக்காரு எல் கே சுதீஷ். திமுக கூட்டணியை தோற்க வைத்த பிறகுதான் வைகோ கூட்டணியிலிருந்து வெளியே வருவார்னு சொன்னாரு. தமிழக சட்டப்பேரவை இடைத்தேர்தல்ல ஆண்டிப்பட்டி தொகுதியில அதிமுக திமுக என எதிரெதிர் துருவங்களா இருக்கிற கட்சிகளோட வேட்பாளர்களாக சகோதரர்கள் ரெண்டு பேரும் மோதுறாங்க. பதினெட்டு தொகுதிகளும் காலியாக உள்ளதாக சட்டப்பேரவை செயலர் அறிவித்ததை அடுத்து ஆண்டிப்பட்டி உட்பட பதினெட்டு தொகுதிகளுக்கும் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சுச்சு. இந்த நிலையில ஆண்டிப்பட்டி தொகுதியில அதிமுகவும் திமுகவும் நேரடியாக களமிறங்க போறாங்க. இதையடுத்து அதிமுக வேட்பாளராக லோகிராஜனும் திமுக வேட்பாளராக மகாராஜனும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இரு கட்சிகளின் அறிவிப்புக்கு பின்பே அந்த தொகுதியில போட்டியிடும் வேட்பாளர்கள் இருவரும் சகோதரர்கள் என்பது தெரிய வந்துச்சு. அதிமுக சார்பில் போட்டியிடும் லோகிராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் அந்த கட்சியில நீடித்து வராரு. இதே போன்று திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற மகாராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டுல இருந்து திமுக உறுப்பினராக இருந்துட்டு வராரு. ரெண்டு பேருமே ஒன்றிய அளவிலான பொறுப்புகளிலேயே பதவி வகித்து வந்த நிலையில தற்போது முதன்முறையாக சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த தொகுதி மக்கள் தேர்தலை ஆவலோட எதிர்நோக்கி இருக்காங்களாம்.
இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.